கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், நமக்கு சிலருக்கு இளைஞர்களுக்கு ஏற்படக்கூடிய கெட்ட எண்ணங்கள் சில சமயத்தில் நல்லா தொழுவார், நோம்பு நோப்பா எல்லாம் செய்வார். சில சமயம் என்ன செய்யணும், ஒரு கெட்ட எண்ணங்கள் உண்டாகும். வஸ்வாஸ், ஷைத்தானுடைய வஸ்வாஸ்ன்னு சொல்கிறது. அது இயற்கையாக எல்லா மனிதருக்கும் உண்டாகக்கூடியது தான். அப்போது இந்த மாதிரி சமயத்தில் நாம் எப்படி அதனை விட்டு தப்பிப்பது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் பார்க்கின்றோம், இப்போ நம்ம கட்டுப்பாடாக இருப்போம், ஆண்ட்ராய்டு ஃபோன் பார்த்துட்ருப்போம், பயான் மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு பார்த்துட்ருப்போம். திடீர்னு நம்ம ஒரு விஷயம் வரும், அதில் அதை பார்க்கும்போது அதிலே மூழ்கிடுவோம். அது என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு மணி நேரத்தை எடுத்துக்கிறோம், 2 மணி நேரத்துக்கு தேவையில்லாத விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் தான் பார்ப்போம், நம்ம ஒரு 2 மணி நேரத்தில் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நமக்கு நினைவு வரும். ஷைத்தான் கொண்டு போயிடுவோம். ஆகவே இந்த மாதிரி நம்முடைய சிந்தனைகள், அது மாத்திரம் இல்லாமல் கெட்ட கெட்ட விஷயங்களை நினைவு கொண்டு வர்றது, இதெல்லாம் ஷைத்தானுடைய வேலை. நபிசா சொல்கிறாங்க, ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கும்போது ஷைத்தான் பார்த்துக்கிட்டே இருப்பான். இறைவனுடைய சிந்தனை இல்லைன்னு சொன்னால் அவன் மூக்கு அப்படியே நீண்டுக்கிட்டு போய் என்ன செய்வான், அங்கே ஒரு குத்துவான், அவனுடைய கெட்ட எண்ணங்களை விதைப்பான். அப்போது அவனுக்கும் நமக்கும் ஒரு போராட்டம் தான் இந்த வாழ்க்கை. எப்படி ஃபுட்பால் விளையாடக்கூடிய சமயத்தில் அதில் ஜெயிக்கணும்னு சொன்னால் கடைசி வரை விளையாடணுமோ, அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தில் கடைசி வரையிலும் மௌத்தாகும் வரையிலும் ஷைத்தான் என்ன செய்வான்னு சொன்னால், நமக்கு இந்த மாதிரி தொல்லைகளை கொடுத்து கொண்டிருப்பான், சோதனைகளை கொடுத்து கொண்டிருப்பான். அதிலிருந்து நாம் அல்லாவிடம் மன்றாடி அதனை விட்டு வெளியே வர வேண்டும். ஒரு தடவை ஒரு பெரியார் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அவங்க மிகப்பெரிய வலியுல்லா. அப்போது ஷைத்தான் என்ன பண்ணுறான், அவரிடத்துல ஒரு சோதனை செய்கின்றான். அவர் வழியிட்டு போயிருக்கான்னு சொல்கிறான். ஒரு அசரி மாதிரி சப்தம் வருகிறது.
இறைநேசரே, உம்முடைய அமலை நான் பொருந்தி கொண்டேன், நான் அல்லாஹ் பேசுகிறேன், சத்தம் சரி, உன்னுடைய அமல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, அதனால் இன்னிலேருந்து என்ன செய்ய வேண்டாம், அவனை தொழுக வேண்டிய தேவை கிடையாது, நான் உனக்கு அதை கட்டாயமாக்கவில்லை அப்படின்னு சத்தம் வருது. உடனே அசரீர் தானே வந்துருச்சு அப்படின்ட்டு அது வானத்துலேருந்து வந்துட்டு என்ன செய்யக்கூடாது, நம்ம அதை விளங்குன அவர் சொல்கிறாரு, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானே உன்னை விட்டு பாதுகாத்துடுகின்றேன். மாபெரும் இறைநேசராகிய நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கடைசி வரை தொழுகை இருக்கும் பொழுது நான் எப்படி தொழுகை விட முடியும்? இது உன்னுடைய வேலை ஷைத்தானே, உன்னை விட்டு அல்லாஹ் நான் பாதுகாப்பு தரேன்னு சொல்லும்போது உன்னை ஷைத்தான் தோன்றி சொல்கிறான், நிச்சயமாக நீர் வந்து அவர் முன்னாடி வந்துடுறான், வந்து உம்முடைய அறிவை கொண்டு எளிமை கொண்டு நீ வெற்றி பெற்று விட்டாய் அப்படின்னு திரும்ப ஒரு கொக்கி போடுறான். உடனே அவர் சொல்கிறாரு, நிச்சயமாக இல்லை, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு தான் வெற்றி பெற்றேன், என்னுடைய அறிவை கொண்டு அல்ல என்று அந்த சமயத்தில் என்ன செய்கிறாரு, அல்லாஹ்வை பிடிக்கிறார் அந்த இறைநேசர். இதுதான் கண்ணியத்துக்குரியவர்களே ஷைத்தானுடைய மாய வலை என்பது. ஏதாவது ஒரு வழியிலே நம்மை அவன் சிக்க வைப்ப முயற்சிப்பான். கடைசி நேரத்திலேயாவது நம்முடைய ரூஹை பிரியக்கூடிய சமயத்தில் கலிமாவை சொல்லாமல் அவனுக்கு உவப்பான விஷயங்களை சொல்லி, அதாவது ஷிர்கான விஷயங்களை சொல்லி நம்முடைய உயிர் பிரிவதற்கு அவன் முயற்சி செய்வான். ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். அதில் ஒரு மிகப்பெரிய இறைநேசர் இருந்தார். அப்போது அந்த ஊரில் இது நடந்த சம்பவம், குரானில் அதை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். அதனுடைய தப்சீரை நான் சொல்கின்றேன். ஃபக்கான ஆக்கிபத்தஹுமா அன்னஹுமா ஃபின்னாரி ஹாலிதீனி ஃபீஹா வதாலிகி ஜஸாஉ ஸாலிமீன் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான், அதை பற்றி சொல்கின்றான். அப்போ அந்த இறைநேசர் வந்து ரொம்ப பயபக்தி உள்ளவர். ஒரு சகோதரர் என்ன செய்கிறாங்க, ஒரு சகோதர குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க பயணத்துக்கான வெளியே போகும்போது, சம்பாதிக்க வெளியே போகும்போது தன்னுடைய தங்கச்சியை அவர்கிட்ட என்ன செய்கிறாங்க, ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்த்துக்குங்க, என்னை பெரிய இறைநேசராச்சு அப்படின்ட்டு. அவர் முதல்ல மறுக்கிறாரு, இல்லை நீங்கள் தான் பார்த்துக்கணுன்னையும் சரின்ட்டு பார்த்துக்கிறாரு. அவர் தனியாக ஒரு ரூமில் வச்சுட்டு இவர் தனியாக தொழுதுட்டு இருப்பார். அப்போ ஷைத்தானுடைய தூண்டுதல் படி இவர் என்ன செய்கிறாரு, முதல்ல உணவை சிறைக்கு வெளியே வைப்பார். திரும்ப மனசுக்குள்ளே ஷைத்தான் போகிறான், நம்ம பக்திமானாச்சே அப்படின்னு என்ன செய்கிறாரு, திரும்ப உள்ளே போகிறாரு, அந்த பொண்ணை பார்க்குறாரு. இப்படியாக அந்த பொண்ணை உடலுறவு கொண்டு அது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் கர்ப்பமாயிருது. அப்போது இவர் என்ன செய்கிறாரு, முடிக்கிறாரு. அப்போ ஷைத்தான் என்ன சொல்கிறான், இந்த பெண் கர்ப்பமான தெரிஞ்சுன்னு சொன்னால் உன்னை என்ன செய்வாங்க, அவங்க அண்ணன்லாம் கொன்று போட்டுருவாங்க, நீ என்ன செய், இந்த பொண்ணை கொன்று போட்டுரு, கொன்று போட்டு புதைச்சிரு, அப்போது கேட்டால் சொல்லிடலாம், உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டான்னு சொல்லிடலாம் என்று அவன் வந்து ஐடியா கொடுக்குறான். உடனே அதே மாதிரி இவர் செய்கிறாரு. திரும்ப அவங்க அண்ணன் வந்து கேட்கும்போது இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்பி போயிடுறாங்க. ஷைத்தான் அவங்ககிட்ட போய் சொல்கிறான், இல்லைப்பா இதோ பாரு இந்த இடத்துல அடக்கப்பட்டிருக்குது, இவன் தான் கொன்னான் அப்படிங்கும்போது தோண்டி பார்க்குறாங்க, அது கர்ப்பமாக அடக்கப்பட்டிருக்குது. உடனே என்ன செய்கிறாங்க, இவனை அரசர்கிட்ட கொண்டு வர்றாங்க. அப்போது அரசர்கிட்ட தண்டிக்கப்பட்டு அவன் வந்து அவனை கொல்வதற்காக நிப்பாட்டும் போது ஷைத்தான் அங்கே வர்றான். வந்து சொல்கிறான், இந்த பார்ப்பா, நீ மட்டும் என்னை ஏற்றுக்கொண்டாயின்னு சொன்னால், ஷைத்தான் ஏற்றுக்கொண்டாயின்னு சொன்னால் நான் உன்னை இதில் காப்பாற்றுறேன் அப்படிங்கிறான். கடைசி நேரம் அவன் என்ன செய்கிறாரு, ஷைத்தானை ஏற்றுக்கொள்கின்றார். உடனே அவருடைய உயிர் பறிக்கப்படுகிறது. அவர் என்ன செய்கிறார், ஷிர்கில் இறந்து விடுகிறார். அதாவது மிகப்பெரிய வலியுல்லா. கடைசியில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஷைத்தானுடைய அந்த சூழ்ச்சியினாலே அவர் காஃபிராக இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஃபகேன ஆக்கிபத்தஹுமா அன்னஹுமா ஃபின்னாரி ஹாலிதைனி ஃபீஹா வதாலிக ஜஸாஉ ஸாலிமீன் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அவங்களுடைய முடிவாகப்பட்டது நரகத்துக்கு போகக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள், அவர் அதிலே இருப்பாங்கன்னு சொல்லி காமிக்கின்றான். அப்போது இந்த ஷைத்தானுடைய வேலையாகப்பட்டது அவன் மனதில் இல்லத்தை கொடுப்பான். இது போகிற பெரிய பெரிய இறைநேசர் சொன்னால் டேரெக்டாக வந்து என்ன பேசுவான். ஆகவே தகுதி தந்த மாதிரி. அப்போ அவன் எப்படி தப்பிக்கிறது, தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையான்னு சொன்னால் நிச்சயமாக இருக்கிறது. அந்த வழியை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி யாருக்கு வஸ்வாஸ் வருகிறதோ அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், சலவாத் 11 தடவை ஒதுக்கிடணும். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 11 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் 11 தடவை, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிறத 7 தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் ஜின்னு ஷைத்தான் செய்வினை மற்றும் கண் திருஷ்டி மற்றும் ஷைத்தானுடைய தூண்டுதல், தீமையான பக்கம் செய்யக்கூடிய தூண்டுதலை விட்டு உன்னை பாதுகாப்பு தருகிறேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுக்கணும், ஒரு தடவை துவா செஞ்சுட்டு திரும்ப சலவாத்து 3 தடவை ஓதிட்டு இடது பக்கம் நெஞ்சுக்குள்ளே பூணு ஊதிடணும் 3 தடவை.
இதை நீங்கள் காலை மாலை செஞ்சுட்டு வரணும். எப்போல்லாம் சைத்தானுடைய தூண்டுதல் வருதோ அதை நீங்கள் உணர்றீங்களோ அப்போது அந்த ஸ்பாட்டில் மூன்று மூன்று தடவை எல்லாமே ஓதிட்டு பூணு ஊதிக்கிறணும். அது மாத்திரம் இல்லாமல் காலை மாலை ஒரு துவா நபி கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த துவா ஓதிக்கொள்ள வேண்டும். அது என்ன துவான்னு சொன்னால், யா ஹய்யூ யா கையூ பிரஹமத்திக அஸ்தகீஸ் லா தகல்னி இலா நப்சி வலா இலா அஹதின் ஹல்கிக் துர்ஃபத் ஐனி ஹுது நாசியதி பியதிக். அதாவது இதை தமிழில் நீங்கள் சொல்லுங்கள், இதை மட்டும் அரபியில் சொல்லுங்கள். யா ஹய்யூ யா கையும் பிரஹமத்திக அஸ்தகீஸ் அப்படின்னு அர்த்தம் என்னன்னு சொன்னால், யா ஹய்யூ யா கையும் பிரஹமத்திக அஸ்தகீஸ், உன்னுடைய ரஹமத்தை கொண்டு நான் உதவி தருகின்றேன். லா தக்கல்லினி இலா நப்சி, லா தக்கல்லினி இலா நப்சி, என்னுடைய நப்சை என்னுடைய நப்சினை ஒப்படைத்து விடாதே. வலா இலா அஹதின் ஹைரின் வலா இலா அஹதின் கைர கல்கிக், அல்லது வேறு ஒரு இடத்தை ஒப்படைத்து விடாதே. ஹுது நாசியத்தி பி எதிக், என்னுடைய நெற்றி முடியை உன் கையிலே பிடித்துக் கொள்வாயாக. இதுதான் அதாவது யா ஹய்யூ யா கையும் பிரஹ்மத்திக அஸ்தகீஸ், யா அல்லாஹ் என்னுடைய நப்சை என்னிடம் ஒப்படைத்து விடாதே, வேறு உன்னுடைய படைப்பில் யாரிடத்தையும் ஒப்படைத்து விடாதே. என்னுடைய நாடி, என்னுடைய அதாவது நெற்றி முடியை நீ உன் கையிலே வைத்திருப்பாயாக, உன் பொறுப்பிலே நீ வைத்திருப்பாயாக என்று 3 தடவை துவா செய்யணும். நீங்கள் தமிழில் செஞ்சாலும் செய்தான், அரபியில் செஞ்சாலும் செய்தான். அரபியில் செய்கிறதா இருந்தால் நான் சொன்ன மாதிரி அரபியில் ஒதுக்கிங்க. யா ஹய்யூ யா கையூம் பிரஹமத்திக அஸ்தகீஸ் லா தக்கல்லினி இலா நப்சி வலா இலா அஹதின் ஹல்கிக் துர்ஃபத் ஐனி ஹுதி நாசியத்தி பியதிக். இது அப்படி இல்லைன்னு சொன்னால் யா ஹய்யூ யா கையூம் பிரஹமத்திக அஸ்தகீஸ், யா அல்லாஹ் என் நப்சை என்னிடம் ஒப்படைக்காதே, அல்லது உன்னுடைய படைப்பினை யாரிடத்தில் ஒப்படைத்து விடாதே, என்னுடைய நெற்றியை முடியை உன் கையில் வைத்திருப்பாயாக, என்னை நீ வழிநடத்துவாயாக என்று துவா செஞ்சிடணும் 3 தடவை. இது காலை மாலை செஞ்சுட்டு வந்தோம்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைப்பதற்கு முக்கியமான விஷயம், நம்ம அந்த நேர தொழுகையில் அந்த நேரம் தொழுகணும். சுன்னத்தான் நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும். தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் இதை தொழுவதற்கு மறக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்லாமல் நன்மையான விஷயங்களை செய்து கொண்டிருங்கள். கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, உற்றார் உறவினருக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு, நண்பர்களுக்கு, சமுதாயத்தை செய்ய வேண்டிய இந்த செயல்களை சரியாக செய்யுங்க. தீமையான விஷயத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கு திட்டுறது, பேசுகிறது, புறம் பேசுகிறது, மற்றவர்களை தப்பாக நினைக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, மது குடிப்பது, மற்றபடி கொலை, தற்கொலை, சில விஷயம் சில பிரச்சனை வரும்பொழுது நம்மளே இறந்து கொள்ளலாமான்னு நினைக்கக்கூடாது, தப்பு. அது கொலைக்கு சமமானம். இன்னொருவனை கொலை செய்வது எவ்வளவு பெரிய குற்றமோ, தன்னைத்தானே கொலை செய்வது அதே போல் மிகப்பெரிய குற்றம். தற்கொலை செய்தவன் நரகத்து சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டார் என்பது ஹதீஸ். ஆகவே அதே மாதிரி செய்வினை செய்வது, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, இதை விட்டு முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நாமும் இந்த விஷயத்தை நன்மை ஏவி நன்மையை செய்து தீமை விட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டும். நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டுருங்க. அப்படி இல்லைன்னா அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நம்முடைய துவா கபூலான்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டும். ஆகவே நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய வெற்றி பெற்ற கூட்டத்தில் நாம் ஒரு ஆகிவிட வேண்டும் அப்படின்னு சொன்னால் இதை என்ன செய்யுங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் 5 பேருக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. மறக்காமல் இதை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மை உங்களை வெற்றி பெற்ற கூட்டத்திலே என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ்.